திரிகோணாசனம் செய்வதால் உண்டாகும் பலன்கள் என்ன? திரிகோணாசனம் முக்கோண தோரணை என்று அழைக்கப்படுகிறது. இது யோகாவின் ஒரு முக்கிய ஆசனமாகும். திரிகோணா என்றால் மூன்று மூலைகள் என்றும் ஆசனம் என்றால் தோரணை என்பது பொருள். இந்த பெயர் சமஸ்கிருத வார்த்தைகளான திரிகோணா மற்றும் ஆசனம் என்பதிலிருந்து வந்துள்ளது. இந்த ஆசனம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆசனமாகும். இந்த ஆசனம் கால்கள், இடுப்பு, முதுகு, தோள்கள் மற்றும் மார்பு உள்ளிட்ட உடல் பகுதியில் வலிமை மற்றும் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்தும். இந்த ஆசனம் இடுப்பு மற்றும் கால்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது மூட்டுகளுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்குவதன் மூலம் மூட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது செரிமான உறுப்புகளை சுறுசுறுப்பாக்கி உணவின் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இந்த ஆசனம் அடிக்கடி செய்வதால் உடலில் மெட்டாபாலிசத்தை அதிகரித்து கொழுப்பை குறைக்கிறது மற்றும் உடல் பருமனை கட்டுப்படுத்த உதவுகிறது. திரிகோணாசனம் மனதின் அமைதியையும் சமநிலையையும் மேம்படுத்துவதன் மூலம் மன அழுத்தத்தை குறைத்து மனதிற்கு அமைதியை தருகிறது. திரிகோணாசனம் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த யோகா ஆசனமாகும். இது உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. சரியான முறையில் மற்றும் உங்கள் திறமை நிலைக்கு ஏற்ப பயிற்சி செய்தால் இந்த ஆசனம் அனைத்து நிலை மக்களுக்கும் பலனளிக்கும் ஆசனமாக மாறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது நித்ரா லைஃப் செயலியுடன்.